ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எல்லாருக்கும் ஆசை சௌக்கியத்து மேல, சுகமா இருக்கணும், கஷ்டப்படணும்னு யாராவது ஆசைப்படுறோமான்னா இல்லை. ஆனா காலம் கர்மா இது ரெண்டும் சேர்த்து பூர்வ வினையோட சிரமத்தை கொடுத்துடுறது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது பிராயசித்தமா பரிகாரமா பகவத் சரணத்தை பிடிச்சா முடியுமா அப்படிலாம் தேடுறோம். ஒரு வழி கிடைக்கிறது. பகவானே உன்னை விட்டா எனக்கு வேற கதி இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி சரணத்தை பிடிச்சிட்டோம்னா கவலைப்பட வேண்டாம். ஆனா சில விஷயங்களினால நாம படக்கூடிய அவஸ்தைகள் இருக்கு பாருங்க. பேராசையினால படக்கூடிய அவஸ்தைகள்னு எடுத்துட்டோம்னா ரொம்ப அளப்பரியது. அது என்ன பேராசையினாலன்னா, நமக்கு இல்லாதது மேல நாம ஆசைப்பட்டோம்னாலே அது பேர் பேராசை. ஒருத்தர் அழகான வஸ்திரம் கட்டின்னு இருக்கா, பூஷணங்கள் போட்டுட்டு இருக்கா அப்படின்னா அவளை பார்த்து இவ்வளவு பண்ணிக்கிறாளே, இதுக்காக ஒரு ஜென்மா எடுக்கணுமா, இதை பார்க்கிற இது உனக்கு வேணுங்கிற கவர், இந்த கவர்ச்சி இருக்கு இல்லையா, இதுக்காக ஒரு ஜென்மா எடுக்கணுமா. பகவான் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் எல்லாத்தையும் தர, யாராருக்கு எதை எதை தரணும் அப்படிங்கிறத முடிவு பண்றது நீ தான், நாம தானா. இது எல்லாம் நமக்கு கிடைச்சிடுத்து அப்படின்னா அப்பயாவது நம்ம சௌக்கியமா இருப்போமா அப்படின்னா இல்லை. இதெல்லாம் எங்கெங்கேயோ கட்டுவிச்சு கட்டுவிச்சு கூட்டுவிச்சு ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு முடிச்சு போடுறது. இதுல தான் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்றத மேல மேல அத இது தப்பு இல்லை நாமளே நமக்குள்ள சமாதானம் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பழக்கப்பட்டுடுறோம். சத்தியம் அதுதான். எந்த அளவுக்கு நல்ல சக்திகள் இந்த உலகத்துல இருக்கோ, எந்த அளவுக்கு தேவதைகள் தெய்வங்கள் இந்த உலகத்துல பிரசன்னதையா நமக்கு அனுகிரகம் பண்றதோ, அதே மாதிரி அதற்கு எதிர்வினை ஆற்றா மாதிரியான சில விஷமத்தனமான சக்திகள் இருந்துருக்கு.
நிச்சயம். இது எப்படி அப்படின்னா, முழுமையடையாத ஒரு ஜீவன், அதாவது பூரணத்துவம் அடையாத ஒரு ஜீவன் இறந்த பிற்பாடு எந்த சம்ஸ்காரமும் ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த ஜீவன் எந்த நிலையை அடையிறது அப்படின்னா அதற்கு வெவ்வேறு பெயர்கள் சொல்லப்படுறது. அதற்கு சில தகுதிகள் இருக்கு. அது என்ன தகுதிகள் அப்படின்னா, இதுதான் காற்றிலே கலந்து எங்காவது ஒரு இடத்திலே தன்னுடைய இடத்தை தேடி அந்த இடத்திலே தன்னை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு வேற ஒரு உடம்பு கிடையாது, அது உடம்பை பற்ற முடியாது. ஆனா அதற்கு ஏற்படக்கூடிய பசிக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு உடம்பின் உள்ளே நுழைவதற்கு வேண்டிய பிரயத்தனத்தை ஏற்படுத்தி கொள்ளும். இதற்குத்தான் வேற வேற பெயர்கள் இல்லையா? இதை சாதாரணமா சொல்றதே, நீ எதையாவது பார்த்து பயந்துட்ட, பேய் என்றோ பிசாசு என்றோ ஆவி என்றோ இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் வேறொரு உடம்பிலே இருந்து அந்த உடம்பிலே இருந்து கொண்டு பலவிதமான அறிய முடியாத அமானுஷ்யமான ரகசியங்களை அது சொல்லப்படும் போது, ஏதாவது ஒரு இடத்திலே கட்டுண்டு ஒரு இடத்திலே அது இருக்கப்படும் போது அதற்கு பெயரே யக்ஷி என்று அழைக்கப்படுகிறது. இது யாருக்கிட்டையாவது கொண்டு போய் அடிமையா மாட்டின்றோம். இது எப்படி அடிமையா மாட்டின்றோம் அப்படின்னா, மந்திரங்கள் நம்ம பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்றதே பூர்ணமாறுது. ஏன்னா பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். அந்த மந்திரங்களை சரியா பயன்படுத்தினா தேவதைகள் பிரசன்னதைய எதிர்த்த மாதிரி வந்து விடுறது. இந்த மந்திரங்களை வேறு விதமாக பிரயோகப்படுத்தி வசியப்படுத்தினால் நமக்கு அது கட்டுப்பட்டால், நம்மளுடைய பூர்வ வினைக்கு ஏற்றவாறு இது இருந்தால் அதுவே மாந்திரீகம் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப ஆச்சரியம். இது சம்பந்தமா தேடி பார்க்கறதே அபூர்வமான விஷயங்கள். இதனுடைய தாயகம் எதுன்னா மலையாள தேசம்தான். மலை ஆளும் தேசம், கேரள புண்ணிய பூமி அது. அங்க இதுக்காகவே நிறைய சத்காரியங்கள் பண்ணின ஒரு எட்டு மனை, எட்டு குடும்பங்கள். இந்த எட்டு பேருக்கு யார் உபதேசம் ஆதியில அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு எட்டு சகோதரர்களுக்கு பரசுராமர் உபதேசம் பண்ணினார். இவ நல்ல செயல்கள் பண்ணி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. அதுல ஒரு ரெண்டு பேர் துராச்சாரமான சக்திகளை வசியம் செய்து கொண்டு அவர்கள் பண்ணிய சில விஷயங்கள் இன்றைக்கும் கேரளாவில் மிக பிரபல்யமாக வரக்கூடிய ஒரு வித்தையாக மாறிவிட்டது. நிறைய அபூர்வமான விஷயங்களை அவ பண்ணியிருக்கா. ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ராஜாவினுடைய மனைவிக்கு வந்த அந்த பேய் பிடித்தத போய் உட்கார்ந்து பேசி அந்த உடம்புல இருந்து பேய் வெளியேறத கண்ணால பார்த்திருக்கா. அதற்கு அதனுடைய அதற்கு தேவையான அந்தியேஷ்டிய பண்ணாத போது அதற்கு அந்தியேஷ்டி பண்ணி அது திருப்பி அதனுடைய பூரணத்துவம் அடைகிறது. ஒரு நாட்டுல பெரிய பிரச்சனை, மழையே பெய்யல, அங்க இருக்கிறவாெல்லாம் சீக்கிரமா ஏதாவது ஒரு வியாதி வந்து இறந்து போறா. அது எந்த இடம்னு தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா சில துராச்சார சக்தியினாலங்கிறத அந்த சக்திக்கு வேண்டிய சமாதானத்தை பண்ணி வெளியில அனுப்பிச்சிருக்கா. இப்படி எல்லாம் நிறைய இந்த நாட்டுக்கும் இந்த தேசத்துக்கும் பண்ணின அவளுடைய ஒரு குடும்பத்துல சூரிய காலடி குடும்பம் அப்படின்னு பிரசித்தியா சொல்லப்படக்கூடிய அந்த குடும்பத்தை பற்றிய ஒரு அழகான விஷயம் யக்ஷியோட சேர்ந்தது. இவா ஒரு நாள் திருச்சூர் பூரம் தரிசனம் பண்றதுக்காக கிளம்பிட்டு இருக்கா. இவாளுடைய இடத்துல இருந்து திருச்சூர் போறதுக்கு இருநூறு மைல் போகணும். இன்னைக்கு மாதிரி வாகன வசதி கிடையாது. அதனால தான் தனியா போகாம தன்னுடைய நண்பர் ஒருவர் அவரையும் அழைச்சிட்டு வா ரெண்டு பேரும் பிரயாணப்பட்டிருக்கா. இங்கேருந்து பிரயாணப்பட்டு திருச்சூர் போறதுக்கு அவளுடைய இடத்துல இருந்து சுமார் ஒரு ஏழு எட்டு நாள் ஆகும். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பெரிய காட்டுல பகல் பொழுதுல போறா. இந்த காடு முடியல, சாயந்தரம் ஆயிடுது. தங்கறதுக்கு வேற இடம் இல்லை. ஒரு வண்டியை கட்டி மாட்டு ரெண்டு மாட்டையும் ஒரு ஓரமா கட்டிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்தங்கரையில போய் இறங்கி ஸ்நானம் எல்லாம் பண்ணி மேல படியில எழுந்து வர ரெண்டு பெண்கள் வா ரெண்டு பேரையும் பாக்குறா. வந்த பெண்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு, இங்க வரவாளுக்கு நாங்க விருந்து உபச்சாரம் பண்ணி அனுப்புறது, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பெரிய மகான் மாதிரி இருக்கு, எங்களோட கிரகத்துக்கு வாங்கோன்னு அழைச்சிட்டு போயிருக்காங்க. சரி, இவ்வளவு தூரம் வருந்தி கூப்பிடுறாளேன்னு போனா இரவு வேளையில அவளுக்கு சரியான மரியாதை தந்து ஆசனங்கள் கொடுத்து உபசாரங்களோட சமஸ்த பக்ஷண பௌஜ்யங்களோட அவளுக்கு சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சா. ராத்திரி சயன கிரகத்துக்கு இப்ப பக்கத்துல பக்கத்துல ரெண்டு அறைக்கு போகிறத ஒரு அறை உள்ளுக்குள்ள ஒரு பொண்ணும் இன்னொரு அறைக்குள்ள இன்னொரு பொண்ணும் போனா. ஒரு அறைக்குள்ள போற பொண்ணு ஒரே சத்தம், என்னன்னு தெரியல. இன்னொரு அறை உள்ளுக்குள்ள போன பொண்ணு இந்த நம்பூதிரி கையில ஒரு புஸ்தகம் வச்சுட்டு இருந்தார். அந்த புஸ்தகம் கையில பார்த்த உடனே அந்த பெண்ணுனால கிட்டக்க நிற்க முடியல. அவர் கையில வச்சுட்டு இருந்த புஸ்தகம் தான் தேவி மகாத்மியம்ங்கிற மகத்தான புஸ்தகம்.
ரொம்ப தேவி மகாத்மியம்ங்கிற புஸ்தகம் இருந்தாலே அந்த கிரகத்துல எந்த விதமான துர்பிக்ஷமும் இருக்காது, துர்தேவதைகள் அண்ட முடியாது. துர்க்கே ஸ்மிருதா பீசிமசேஷ ஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ர துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்த்த சித்தா. இந்த பொண்ணு சொல்லித்தான், இந்த புஸ்தகத்தை ஓரமா வைங்கோ, உங்களுக்கு நான் ஏதாவது உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் என் கிட்டக்கே வராதுன்னா. ரா பொழுது முழுவதும் கையில வச்சுண்டு துர்கா சப்தசதியை பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச போது பார்த்தால் இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடம் ஒரு பனை மரம். அங்க ஒரு வீடு இல்ல, ஒரு பெண் இல்ல, சாப்பிட்ட இடம் இல்ல, கூட வந்த நண்பனை காணவில்லை. அப்பதான் கண்மூடி பார்த்தார், வந்தது யக்ஷி. துர்மரணமடைந்த இரண்டு ஸ்திரிகள் இங்கே வருவோர் போவோரை அவர்களுடைய ரத்தத்தை குடித்து சாப்பிடுகிறது. ஆஹா, என்னுடைய நண்பன் இப்படி உயிர் இழந்து விட்டானே என எண்ணி அங்கிருந்து கிளம்பி சூரிய காலடியிலே இருக்கக்கூடிய அவனுடைய மனைவி கிட்ட வந்து சொல்றார். இந்த மனைவி பூர்ண கர்ப்பவதி. இந்த மனைவி கிட்ட சொல்றதே அப்பதான் அவனுக்கு குழந்தை பிறக்க போறது. அந்த குழந்தை செவி கொடுத்து கேட்டது தன்னுடைய தந்தையனுடைய இறப்பு என்ன என்பதை. கர்ப்பவாசத்துல ரொம்ப ஜாக்கிரதையா அந்த ஸ்திரிகள்கிட்ட பேசணும்னு சொல்லப்படுறது. இந்த குழந்தை பிறந்தது ஒரு சங்கல்பம் பண்ணிது, எங்க அப்பாவை யார் அழிச்சாலோ அவளை நான் அழிப்பேன்னு. பிறந்ததிலே இருந்து உபாசனை, சரஸ்வதி தேவி கடாட்சம், சூரிய பகவானுடைய பிரசாதம், மந்திர சித்தி ஏற்பட்டது. அப்பா கிட்ட இருந்த ஞான சித்தியினால எந்த சந்தர்ப்பத்திலே எவற்றை பிரயோகிக்க வேண்டும், தன்னோட ஆத்து வாசல்ல அக்னியை மூட்டித்து எந்த யக்ஷி தன்னுடைய அப்பாவை கொன்றாரோ வந்தது வந்து நின்னது. அந்த அக்னி பிரவேசம் செய்ய வைத்தார் அவர். அந்த யக்ஷிய சமாதானம் பண்ணி நீ எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு சத்தியத்தை வாங்கின்னு அந்த அக்னிக்குள்ள கடைசி மூச்சு போகும்போது அப்படியே வச்சார். அந்த யக்ஷி தான் இன்று வரை தீயது செய்யாமல் நல்லது செய்கிறது. இது போன்று அறுபத்தி நான்கு அறுபத்தி ஆறு யக்ஷிகள் மலைநாட்டிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவைகளுடைய பெயர் என்ன, அவை மேலும் செய்பவை என்ன, நாம் இவற்றிலே இருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்றால் தேவியினுடைய சரணத்தை தவிர வேறு வழி இல்லை. தேவியினுடைய சரணத்தை பிடித்தால் எவற்றிற்கும் நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய கிரகத்திலே தேவி மகாத்மியம் எனும் புஸ்தகம் இருந்தாலே யாராலும் எவற்றாலும் எதையும் எப்பொழுதும் எதற்காகவும் செய்ய முடியாது. யாருக்கும் தீங்கு வராமல் வாழ வேண்டும். அதுதான் மனித வாழ்வினுடைய இலக்கு, இலக்கணம். செய்வோம், நினைப்போம், சிந்திப்போம், அருள் பெறுவோம். வித்தியாசமான பகுதி அனுபவித்தருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.